Aishutte channel.
Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு நாள். பெருமாளின் அருளை பெறுவதற்கும் அவர்களுடைய ஆசிகளை நாம் முழுமையாக பெறவும் இந்த புரட்டாசி சனிக்கிழமை அன்று பெருமாளை வழிபட வேண்டும். பெருமாளுடைய அருளை பெறுவதற்கு சனிக்கிழமை வழிபாடு செய்வதுடன் மற்றொரு தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை காண முடியும். நினைத்த காரியங்களும் நிறைவேறும். யார் அவர் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம நினைவுக்கு வரக்கூடிய தெய்வம் பெருமாள். அனைத்து பெருமாள் கோயில்கள்லையும் கூட்டமானது அலைமோதும். அதிலும் புரட்டாசி சனிக்கிழமைகள்ல பக்தர்கள் கண்டிப்பாக பெருமாளை கோவிலுக்கு சென்று வழிபடக்கூடிய வழக்கம் இருக்கும்.
Aishutte channel.
புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் இருக்க முடியாத பலர் இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல மட்டுமாவது விரதம் இருந்து வழிபாடுகளை மேற்கொள்வார்கள். திருப்பதியில பிரம்மோற்சவம் நடப்பது போலவே பல பெருமாள் கோவில்கள்லையும் வருடாந்திர திருவிழாக்கள் நடைபெறுவதுண்டு. புரட்டாசி மாத சனிக்கிழமைகள் பெருமாள் விரதத்திற்கு மிகவும் உகந்தவை. புரட்டாசி சனிக்கிழமைகள்ல யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. ஆனா தான தர்மங்களை நிறைய செய்ய வேண்டும். காகத்திற்கு அன்று வாழை இலையில எள்ளும் வெல்லமும் கலந்த அன்னத்தை வைத்தால் சனி பகவானுடைய தாக்கமானது குறையும். திருப்பதி வெங்கடாஜலபதி பெருமாளை புரட்டாசி சனிக்கிழமைகள்ல வணங்குவது பெரும் புண்ணியத்தை கொடுக்கும். திருப்பதியில புரட்டாசி சனிக்கிழமைகள்ல வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பாகும்.
Aishutte channel.
நேரடியாக திருப்பதி சென்று வழிபட முடியாதவர்கள் வீட்டில் வெங்கடாஜலபதி திருவுருவ படத்தை வைத்தும் வழிபடலாம். வீட்டில் திருப்பதி வெங்கடாஜலபதி படம் ஒன்றை வைத்து thulasi மாலை சாற்றி வெங்கடேச அஷ்டகம் சொல்லி பூஜை செய்ய வேண்டும். வழிபாட்டில் அவருக்குரிய நைவேத்தியங்களை வைத்து வழிபட வேண்டும். புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளுக்கு மட்டுமல்ல, ஆஞ்சநேயரை வழிபடுவதற்கும் ஒரு உகந்த நாள். பொதுவாகவே சனிக்கிழமைகள்ல விரதமிருந்து ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பு. கிரக தோஷமுள்ளவர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் சனியின் பிடியிலிருந்து நம்மை காப்பாற்றுவார்.
ஆஞ்சநேயரை வழிபட்டால் சிவனையும் பெருமாளையும் சேர்த்து வழிபட்ட புண்ணியம் கிடைக்கும். வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் அனுமனுக்கு முக்கிய வழிபாட்டு தினங்கள். அனுமனுக்கு செந்தூரம் பூசி வெண்ணெய் சாற்றி வெற்றிலை மாலை வடை மாலையோடு ஸ்ரீராமஜெயம் எழுதிய காகித மாலையையும் அணிவித்து அனுமனின் அருளை நம்மால் பெற முடியும். அனுமனுக்கு thulasi மாலை சாற்றி வழிபட்டால் சனீஸ்வரனின் பாதிப்புகளிலிருந்து விடுபடலாம். சனிக்கிழமை விரதம் எளிமையானது. பகலில் பழமும் நீர் கலந்த பானத்தை மட்டுமே சாப்பிட்டு இரவில் எளிய உணவுடன் விரதத்தை முடிக்க வேண்டும். மாலையில் பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கோ அல்லது அனுமன் ஆலயத்திற்கோ சென்று தீபமேற்றி வழிபடலாம். பெருமாள் கோவிலுக்கு சென்று எள் கலந்த நல்லெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். சனிக்கிழமை விரதம் எல்லா மாதங்கள்லையும் கடைபிடிக்கப்படும். புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமை மிகவும் விசேஷமானது. புரட்டாசி சனிக்கிழமைகள்ல விரதம் இருந்தால் ஆண்டு முழுவதும் சனிக்கிழமைகள்ல விரதம் இருந்த பலன் கிடைக்கும். சகல செல்வமும் பெற்று ஒருவர் வாழ வேண்டும் என்றால் சனிக்கிழமைகள்ல விரதத்தை கடைபிடிக்கலாம்.
Aishutte.
கிரக தோஷம் உள்ளவர்கள், சனியால் கடுமையான துன்பத்தை அனுபவிப்பவர்கள், முயற்சிகளில் தோல்வி அல்லது தடையை சந்திப்பவர்கள், அடிக்கடி விபத்துக்களில் சிக்குபவர்கள், அடிக்கடி உடல் நல பாதிப்பிற்கு உள்ளாபவர்கள் சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் வழிபாட்டினை மேற்கொள்வது சிறப்பு. இதனால் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. புரட்டாசி சனிக்கிழமைகள்ல இந்த சனிக்கிழமை விரதத்தை துவங்குவது ரொம்பவே நல்லது. அதனால இந்த வருடம் வரக்கூடிய இந்த புரட்டாசி சனிக்கிழமையை தவறவிடாதீர்கள். பெருமாளோடு சேர்த்து ஆஞ்சநேயரையும் வழிபடுங்கள். நிச்சயமாக பலவித மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில காண்பீர்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.